வணக்கம். நாட்டில் நடக்கிற முக்கியமான விஷயங்களை பற்றி பேசுவோம் இன்றைக்கு. முக்கியமாக பத்திரிகையில் வந்த செய்திகளை பற்றி பார்க்கலாம். கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் கடந்த ஒரு வாரமாக ஒரு காட்டு யானை, கடந்த ஒரு வாரமாக கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் தத்தளிக்கும் காட்டு யானை. அந்த யானைக்கு ஒரு கால், முன்னங்காலில் கால் வீங்கி இருக்குது. அது வருத்தம், அது நடக்க முடியாமல் தத்தளிக்குது. அப்போ அதால் அந்த யானை வந்து தண்ணிக்குள்ளே காலை வச்சு கொண்டு நின்றால் அந்த வெயிட்டும் வேதனையும் தாங்கக்கூடிய மாதிரி இருக்குமன்றதுக்காண்டி அது தண்ணிக்குள்ளே போய் நிற்கிது. கடந்த ஒரு வார காலமாக அது அந்த காட்டு யானை அந்த தண்ணிக்குள்ளே நிற்கிது. அந்த பகுதியில் மீன்பிடியில் மீன்பிடியத்தான் வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிற மக்கள் வந்து இதை இந்த யானையை ஒன்று காட்டுக்கு கலைக்கணும், இல்லாட்டி அதுக்கு வைத்தியம் செய்யணும் முதல்ல. அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிச்சும் அவர்கள் வந்து பார்த்துட்டு போகிறார்கள். என்னென்னு கேட்டால் டாக்டர் இங்கே இல்லை, டாக்டர் அனுராதபுரத்தில் இருக்கார், அங்கே ஒரு யா செத்த யானைக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போயிருக்காராம், அதில் பிஸியாக இருக்கார், அதிலேருந்து வந்த பிறகு நாம் இதை செய்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கு தான் டாக்டர் வந்தார். இந்த ஊர் மக்கள் எல்லாம் கூடி அந்த காட்டு யானையை இரண்டமோட குளத்துல இருந்து ஒரு காட்டு பகுதிக்கு உள்ள கொண்டு போய் விட்டாங்க. அப்போ தான் அந்த கா தண்ணிக்குள்ளே வச்சு வைத்தியம் பார்க்க முடியாது, ஒரு கரைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கூடி ஒரு கரைக்கு கொண்டு விட்டு அந்த டைமில் வந்து இந்த டாக்டர் வந்து அதுக்கு ஊசி மருந்து கொடுப்பார், வைத்தியம் செய்வார் என்ற நம்பிக்கையில் தான் ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு இதை செய்தாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, டாக்டர் இல்லை இல்லை இதுக்கு வச்சு ஒன்றும் செய்ய முடியாது, வெளியே கொண்டு வா வெளியே கொண்டு வா, இது என்ன ஊர் மக்கள் யாருடைய சொத்தா போயிட்டு அதை வெளியே கூட்டு வாரத்துக்கு? அவங்களே எல்லாம் பக்கத்தில் போய் பார்த்துட்டு வராங்க. ஊர் மக்களே நல்லா தெரியும் இந்த காட்டு யானை ஓட மாட்டுது. ஏன்னா ஒரு கால் அந்த லாத்துக்கு அதுக்கு வேதனை, முன்னங்கால் ஒரு சரியான வேதனை, தூக்கி வச்சு நடக்க மாட்டாமல் நிற்கிது. அப்போ எப்படி ஓடும்? ஓடாது. அப்போ அதை வைத்தியம் செய்யலாம் உள்ளே போயிட்டு. ஆனால் வந்த அதிகாரிகள் அதை அசமந்த போக்கு காரணமாக இருக்கணுமா என்னென்னு ஒன்றுமா சொல்ல தெரியலை. அந்த வீடியோ யூடியூப் வழியெல்லாம் இருக்குது, பார்த்தா உங்களுக்கும் தெரியும். அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஆக்கள் யானைக்கிட்ட போயிட்டு வராங்க.
இந்த ஜானகி மருந்து ஏற்றுறதுக்கு வந்தாக்கள் என்ன செய்கிறாங்க, எங்கே நின்றுட்டு போகிறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு வீடியோ பார்த்தா தெரியும். அடுத்தது, கடந்த இருபத்தஞ்சாம் தேதி கிளிநொச்சியில் ஏற்பட்ட டிப்பர் வாகன விபத்து. தாயும் மகளும், மகள் அண்டை இறந்துட்டாவு, சின்ன பிள்ளை. தாய் சீரியஸாக இருந்தா அவள் சிகிச்சை பலனின்றி அவள் நேற்று இறந்துட்டாள். வாகன விபத்துகள் எங்கே பார்த்தாலும் கூடி கூடியே வருது. ஒரு இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நேற்று நட இடம்பெற்ற விபத்து கள்ளியங்காட்டு பகுதியில். மோட்டார் சைக்கிள் மோட்டார் சைக்கிள் வீதியால் நடந்து கொண்டு நடந்து போய் கொண்டிருந்த ஒரு பெண் அன்னைக்கு வீதியை கடக்க முற்பட்ட வேளையில் ஏற்பட்ட விபத்து. என்ன விபத்து நடந்தாலும் என்ன நடந்தாலும் எல்லாரும் நின்று பார்த்துட்டு போகிறாங்க. எவருமே ஒரு ஆட்டோவிலையோ இல்லைங்கிற ஒரு வாகனத்திலேயோ ஏற்றி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவோம், இல்லாட்டி ஆம்புலன்ஸுக்கு கொண்டு விடும், அந்த சிந்தனை எதுவுமே இல்லை. எனக்கு என்ன நடக்கிறது நடக்கட்டும், எனக்கு இல்லை தானே என்ற மாதிரி எல்லாரும் பார்த்து பார்த்துட்டு போய்கொண்டே இருக்காங்க. சைக்கிளில் வந்தவர் தான் ஒரு ஆள் இறங்கி அந்த ஆக்சிடென்ட் பட்டால தூக்கி தூக்கி வச்சுட்டு நிற்காது. மற்ற ஆட்டோவாக இருக்கட்டும், வேனாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாம் வந்து நின்று பார்த்துட்டு அப்படியே போகுது. அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். நானும் சமூக வலைத்தளத்தில் பார்த்தேன் அந்த வீடியோவை. ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒரு விபத்து நடந்தால் ஒன்று எங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும், இல்லாட்டி ஆம்புலன்ஸு கண்டான கோல் பண்ணி சொல்லணும். அப்போ தான் அவங்களண்டாலும் வந்து கொண்டு போவாங்க. இது ஆ விபத்தா எல்லாரும் வந்து வந்து நின்றுட்டு பார்த்து வீடியோ எடுக்கிற போகிறோம். அந்த வீடியோ சமூகத்தில் இருக்குது. அதை பார்க்கக்குள்ள நெஞ்சே பதறுது, இப்படி ஒரு சம்பவம் நடக்குது தான் நாட்டில். அடுத்தது, நீதிமன்றத்துக்கு முன்னாலே யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு சாட்சி சொல்ல வந்த ஒருவரை மூன்று மூன்று ரவுடிகள் கத்தி கத்தி கொண்டு வந்து வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. மூன்று பேர் ஏதோ ஒரு வாழ்வெட்டு கேஸில் சாட்சி சொல்ல வந்த ஒரு ஆளை மூன்று பேர் வந்து வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு பேரை உடனே போலீஸ் பிடிச்சிட்டுது. ஒரு ஆளை இன்றைக்கு ஆரியோளத்தடியில் வச்சு பிடிச்சான்னு சொல்லி அறிய கிடச்சிது.
இப்போது நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு வச்சு வெட்டுற அளவுக்கு வந்துட்டு யாழ்ப்பாணம். ம் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தான் புரியலை. இது என்ன காரணம் இப்படியோ ஒரு வாள்வெட்டு குழு எந்த அளவு தூரத்துக்கு வளர்ந்து வாரத்துக்கான காரணம் என்ன? நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு முன்னுக்கு வச்சு ஒரு ஆளை வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறான்டா எவ்வளோ பெரிய ஒரு டீமாக இருக்கும், எவ்வளோ ஒரு தைரியம் வேணும். ம் இந்த இவரெல்லாம் எப்படி வளர்ந்து வந்திருக்காங்க. எல்லாமே ஒரு நியூஸ்களை பார்க்கக்குள்ளே கேட்கக்குள்ளே எங்களுக்கு அதிசயமாக இருக்குது, இதுவும் யாழ்ப்பாணத்தில் நடக்குதா அப்படின்னு சொல்லி. மற்றது ஆளுங்கட்சியோட எம்பி இளங்குமரன் நேற்று ராத்திரி அதிரடி நடவடிக்கையில் நடவடிக்கையில் ஈடுபட்டு நுணாவில் பகுதியில் இரவு பத்தரை மணிக்கு டிப்பர் வாகனம் ஒன்றில் சுண்ணக்கற்களை ஏற்றி கொண்டு போன டிப்பர் வாகனத்தை இடமறித்து செக் பண்ணிக்கணும். போர் மெட்டீரியல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தா அதுக்கு எந்த டாக்குமெண்ட்ஸுமே இல்லை. யாழ்ப்பாணத்தில் அந்த சுண்ணக்கற்களை ஏற்றி கொண்டு திருவண்ணாமலைக்கு போகுது இரவு பத்தரை மணிக்கு. பொதுமக்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே இளங்குமரன் இதை செக் பண்ணிக்காரு. அப்போ இரவு பத்தரை மணிக்கு வந்து அவர் வழி மறைச்சி செக் பண்ணி பார்த்தா இதுக்கான ஆவணங்கள் எதுவுமே இல்லை, சரியான ஆவணங்கள் எதுவுமே இல்லை. அந்த டிப்பர் யாருடன்னு பார்த்தா மீ மந்தியை பகுதியில் உள்ள ஒரு பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு சொந்தமான டிப்பர். பிரபல வர்த்தகர் வந் வர்த்தகர் வந்து இப்போது டிப்பரை வச்சு கடத்தல் வேலையும் நடக்குது போல இருக்குது. ஒரு கரையால் மண் கடத்தல், மண் எடுத்துகிட்டு போகிறான் மண் எடுத்துகிட்டு போகிறான் மண் பிர மணல் பிரச்சனை இருக்குது. இப்போ என்னன்னா சுண்ணக்கற்கள் இங்கே இருந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு சுண்ணக்கற்களை கொண்டு போகிறாங்க இரவிரவாக. இந்தியா நியூஸில் பார்க்க கிடைச்சது கூடுதலானது விபத்து. விபத்துக்களை குறித்து தான் கூடுதலாக பார்க்க கிடைச்சது. இன்னொரு விபத்து சம்மந்தமாக கிளிநொச்சி புளியங்கொப்பம் பக்கம் இந்த பாலத்தில் ரெண்டு சடலம் மீட்கப்பட்டிருக்கு. அழுகிய நிலையில் இருந்த சடலங்கள் ரெண்டு மீட்கப்பட்டிருக்கு. இரண்டும் திருகோணமலையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள் ரெண்டு பேர்.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு இளைக்க மதிக்கத்தக்க இளைஞர்கள். மோட்டார் சைக்கிள் மோட்டார் சைக்கிளும் அந்த பாலத்தில் இருந்து எடுத்திருக்காங்க. என்ன நடந்தது அண்டு யாருக்குமே தெரியலை. அது கட்டி முடியாத நிலையில் உள்ள பாலம் என்று சொல்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாது. இல்லாட்டி ஆக்சிடெண்ட் ஏதாச்சும் சம்பவிச்சா, இல்லாட்டி வேறு இது எங்கேயும் யாரும் கொலை செய்துட்டு கொண்டு வந்து போட்டாங்களா, அதுவும் தெரியாது. இப்படியான நிலைமையை நோக்கி போய் கொண்டிருக்குது நம்மளோட நாடு. அடுத்து வவுனியாவில் வவுனியாவில் அரசாங்கத்தால் கட்டப்பட்ட ஒரு பொதுமக்கள் பாவிக்க வேண்டிய ஒரு கட்டடம் கட்டி கடந்த ஆறு வருஷங்களாக பூட்டி வச்சிருக்கணுமா. இப்போ ஆறு வருஷங்களாக பூட்டி வச்சுருந்தா அது நீ எப்போ தான் துறக்கிறது? ஆறு வருஷங்களாக பூட்டி வச்சிருந்து அது சிதைவடையும் நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன லட்சணத்தில் அது கட்டப்பட்டிருக்கும்? இதுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும்? எவ்வளோ லஞ்சம் பண்ணி பிணம்? இதெல்லாம் விசாரிக்கணும். விசாரிக்கணுமெண்டா நம்மளோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா ராமநாதன் போல் எல்லா இடத்துக்கும் ஒருவர் வரணும். வந்தால் தான் இதெல்லாம் விசாரிக்க முடியும். இல்லாட்டி ஒரு நியூஸாக மாத்திரமே இருக்கும். ஓகே, இது இன்றைக்கு வந்த பத்திரிகைகளில் பார்க்க கிடைச்ச பத்திரிகையில் பார்க்க கிடைச்ச செய்தியும் புத்தகங்களில் பார்க்க கிடைச்ச செய்தியும் தான். இது என்னுடைய யூடியூப் சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டி கே கபிலன் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக், கமெண்ட், ஷேர் இதுதான் நான் உங்களுக்கு மென்மேலும் அடுத்த கட்டத்திற்கு வளர்கிறதுக்கு ஒரு ஒன்றுகோலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.